கொண்டு போய் எங்கேயோ போடுங்க சார், முடியல சார்.
15 நாளாக அந்த யானை அந்த இடத்துல இருக்கு மேடம். நாங்களும் இன்ஃபார்ம் பண்ணுறோம். அந்த யானையை விரட்டி இருந்தால் கூட இப்போ கருத்து கற்பு கூட்டத்தில் மேடம் வந்தீங்க. நம்ம வந்து கருத்தை வந்து அங்கே
கொஞ்சம்
நீலகிரி மாவட்டம் pandalur அருகே நெல்லியாளம் டான்டீ சரகம் எண் 4ஐ சேர்ந்தவர் மூதாட்டி லட்சுமி எஸ்டேட் தொழிலாளர் குடியிருப்பில் வசித்து வந்தார். இவர் இன்று காலை 7 மணிக்கு வீட்டிற்கு வெளியே வாசலில் பாத்திரங்கள் கழுவ வந்தார். அப்போது வீட்டு வாசலுக்கு வந்த ஒற்றை கொம்பன் யானை அவரை துரத்தியது. மழையின் காரணமாக வழுக்கல் ஏற்பட்டு கீழே விழுந்த மூதாட்டியை யானை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். யானையிடமிருந்து அரசகுமார், இலக்கியா, குழந்தை ரட்சிதா, பார்வதி, ஜோதி மற்றும் உயிரிழந்த லட்சுமியின் கணவர் பரமசிவம் ஆகியோர் அதிர்ஷ்டவசமாக வீட்டிற்குள் ஓடி உயிர் தப்பினர். இதில் சிலருக்கு மயக்கம் ஏற்பட்டது. தொடர்ந்து யானை தேயிலை தோட்டம் வழியாக அருகில் உள்ள புதருக்குள் சென்றது. சம்பவ இடத்திற்கு தேவாலா டிஎஸ்பி ஜெயபாலன், வனச்சரகர்கள் ரவி, அய்யனார், வனவர் சுதீர்குமார் உள்ளிட்டோர் வந்தனர். மூதாட்டி உடலை பிரேத பரிசோதனைக்காக pandalur அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். வன விலங்குகளிடமிருந்து பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும். வனத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்ட தேயிலை தோட்டம் வனமாக மாறியுள்ள நிலையில் அதனை சுத்தம் செய்ய வேண்டும். யானை வரும் பகுதிகளில் அகழிகள் அமைத்து பாதுகாப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என வலியுறுத்தி எம்எல்ஏ ஜெயசீலன் தலைமையில் கொளப்பள்ளி பஜாரில் மறியல் போராட்டம் துவங்கியது. இதற்கு அனைத்து கட்சியினர், பொதுமக்கள், டான்டீ தோட்ட தொழிலாளர்கள் ஆதரவு தெரிவித்து களத்தில் குதித்தனர். வியாபாரிகள் கடைகளை அடைத்து தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளனர். யானை குடியிருப்பு பகுதிகளில் முகாமிட்டுள்ளதால் அதனை விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர்.
ஒவ்வொருத்தரையும் சொல்றீங்க. அங்க அந்த பாடந்துறையில பாத்தீங்கன்னா 10 யானை நிக்குது. அன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி தான் 15 நாள் துரத்துவோம்னு அசுரன்ஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு வர யானை துரத்தல. காட்டுக்குள்ள போய் சேஃப்டியா அதை மேய விட்டு ஃபாரஸ்ட் அந்த யானைக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. நாங்க என்ன பண்றது? எவ்வளவு சாவுக்கு தான் வர்றாங்க.
இதுக்கு நிரந்தர ஒரு தீர்வு வரணும் இல்லை சார். இன்னொன்று நாங்கள் அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறோம்.
நிறைவேற்ற சொல்லுங்க சார். சார், நீங்க உட்கார நிறைவேற்ற கொடுங்க சார். இல்ல சார், இல்ல சார், மாட்டாங்க.
இப்போ
நீங்க பண்ணுவா. அவங்க ஆபீசர் வர சொல்லுங்க, டிஎஃப் வர சொல்லுங்க, டான்டி வர சொல்லுங்க, வெட்ட சொல்லுங்க. வெட்டாதான் போவோம். அது 2 மணி நேரத்துல வெட்டிடலாம் சார். 2 மணி நேரத்துல வெட்டிடலாம் சார். 2 மணி நேரத்துல காடை வெட்டலாம்.
காடை வெட்டலாம்.
2 மணி நேரத்துல வெட்டலாம். வெட்ட சொல்லுங்க. நாங்க.
ஜிந்தாபாத். மக்கள் ஒற்றுமை ஜிந்தாபாத். இரவு பகல் பாராமல், இரவு பகல் பாராமல், யானை கூட்டம் வாசலிலே, யானை கூட்டம் வாசலிலே வேலை செய்யும் குலாப் ஜிந்தாபாத். எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எங்களுக்கு நியாயம் கிடைக்கும். யானை புலிரி வீட்டு அருகே வந்து நின்றும் கொண்டு விட்டது, கொண்டு விட்டது. அப்பாவி ஒரு
யானை விரட்டிட்டு வரும்போது அந்த தப்பிச்சு ஓடி வந்துச்சு. இந்த வழியில் சரியான வழுக்கல்னால வழுக்கி விட்டு விழுந்து ஏறி தலையில் காலை மிதிக்கும் போது நான் காப்பாற்றலான்னு சாரியை பிடிச்சி இழுக்க போனேன். என்னை இப்படி பாயவும் நான் வீட்டுக்கு ஓடி வந்து விழுந்து வீட்டுக்குள்ளே போயிட்டேனுங்க. பின்னாடியே ஒரு பையன் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனும் அதிர்ச்சியில் வந்து விழுந்து 3 ஹவருக்கு அவனுக்கு மூச்சு இல்லைங்க. அவனை காப்பாற்றி தான் ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்கோம்.
டேண்டி அடுத்தாப்புலே வனத்துறை இருக்குது. எத்தனையோ முறை வனத்துறைக்கு நாங்கள் அறிவுறுத்தி இந்த ஆணையை வந்து அவங்க விரட்டுறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. எங்கள் குழந்தைகள் படிக்குது, 7 மணிக்கு ஸ்கூல் போகணும். ஆனால் நாங்கள் 6:30 மணிக்கு வெளியில் எந்திரிச்சு வரும்போது வாசலில் ஆணை, வாசல்ல ஆணை ஆளை பிடிச்சி கொள்ளுது. அதை கண்ணால் நாங்கள் பார்க்குறோம். இது வரைக்கும் எந்த வனத்துறையும் சரி, டேண்டி நிறுவனம் சரி ஒரு நடவடிக்கை எடுத்ததில்ல. ஆணையை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அரசு ஒரு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கோரிக்கை.